1.25 ரோலில் இந்த biscuitknot basket பின்னியிருக்கோம். இதுக்கு வந்து க்ரீன் கலர் 1 roll ஃபுல்லாகவும் சாண்டில் கலர் கால் ரோலும் ஆனிச்சு. இதுக்கு வந்து 3 ஒயரில் உருட்டு கைப்பிடி தான் பின்னியிருக்கோம். இந்த basket எப்படி பின்னுறதுங்கிற வீடியோவை பார்க்கலாம். இப்போ நம்ம சாண்டில் கலர் ஒயரும் க்ரீன் கலர் ஒயரும் எடுத்திருக்கோம். சாண்டில் கலரில் 12 ஒயரு 6 அடியில் எடுத்திருக்கோம். இதில் 28 ஒயர், க்ரீனில் வந்து 28 ஒயர் எடுத்திருக்கோம். இப்போ பின்ன ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ இந்த 4 ஒயரை இப்படி மடித்து எடுத்துக்கிடணும். இதில் இந்த 2 ஒயரை இந்த மாதிரி வச்சுக்கிட்டு, 2 ஒயரை இந்த மாதிரி வச்சுக்கிட்டு, அடுத்து 3வது ஒயர் எடுத்து இப்படி மேலே போட்டுரும். மேலே போட்டுட்டு biscuitknot போடுறதுக்கு இது இப்படி மேலே எடுத்து விட்ரும். இந்த 2 ஒயர்லேயும் பின்னாடி இருக்க ஒயரை இப்படி மேலே எடுத்து விட்ரும். மேலே எடுத்து விட்டுட்டு இந்த சைடில் இருக்க இந்த பின்னாடி இருக்க ஒயர் எடுத்து இந்த மாதிரி உள்ளே விட்டுரும். உள்ளே விட்டுட்டு அடுத்து இந்த மேலே இருக்க 2 ஒயர் இப்படி இந்த மாதிரி பண்ணிட்டு நாலாவது ஒயரை இந்த மாதிரி மடித்து எடுத்துக்கணும். இந்த மாதிரி மடித்து எடுத்து இது மேலே அப்படி போட்டு மேலே போட்டு பின்னாடி இருக்க ஒயர் எடுத்து இந்த ரெண்டுலேயும் உள்ள விட்டுரும். அடுத்து டைட் பண்ணோம்னா biscuitknot tight பண்ணிட்டு இதெல்லாம் சேமாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். இந்த மாதிரி ஒரே மாதிரி இருக்கான்னு பார்க்கணும். கூட குறைச்சி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த 4 ஒயர் வச்சு நாலுமே க்ரீன் கலரில் வச்சு ஒரு நாட் போடும்.
இப்போ இது மாதிரி 2 நாட் போட்டிருக்கோம். இது மாதிரி எல்லா ஒயருமே ஜாயின் பண்ணுவோம். இது வந்து மிக்ஸ்டு நாட்டாக வந்து 6 நாட்டும், சிங்கிள் நாட்டாக வந்து சிங்கிள் கலரில் வந்து 4 நாட்டும் சேர்த்து கொஞ்சம் மொத்தமாக 10 நாட்டாக போடுவோம். போட்டுட்டு பார்ப்போம். இப்போ நம்ம எல்லா ஒயரையும் சேர்த்து நாட் போட்டோம். மொத்தம் 10 நாட் இருக்குது. இதுக்கடுத்து இந்த எல்லா நாட்டையுமே ஜாயின் பண்ணுவோம். எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மிக்ஸ்டு not 2 அணத்தை எடுத்துக்கலாம். 2 அணத்தை எடுத்து இந்த மாதிரி இப்போ இந்த 2 மிக்ஸ்டு நாட்டை எடுத்துக்கிடுவோம். இதை வந்து இந்த மாதிரி வைக்கும். இது மாதிரி பக்கத்தில் பக்கத்தில் வைக்கும்போது இங்கேயும் இங்கேயும் இப்படி கிராஸ் ஆகும். அதில் ஒரு பிஸ்கட் முடிச்சு போட்டு வைக்கும். இந்த மாதிரி போட்டு டைட் பண்ணிவிட்டோம். இதே மாதிரி இதுக்கு இந்த பக்கமும் போட்டுவிட்ருவோம். இந்த 2 ஒயரையும் இப்படி எடுத்து இந்த மாதிரி மடிச்சுக்கணும். மடிச்சுக்கிட்டு இதில் இருக்க மொதல் ஒயர் எடுத்து இப்படி சுற்றி இது மேலே போட்டு ரோல் விட்டுட்டு இதை இப்படி பின்னாடி எடுத்து அடுத்த ஒயரையும் சுற்றிக்கணும். இது மேலே போட்டு ரோல்.
இந்த மாதிரி ஜாயின் பண்ணணும். அடுத்து இந்த சிங்கிள் கலரில் போட்டிருக்க இந்த நாட் எடுத்து இந்த மாதிரி ஜாயின் பண்ணணும். இந்த பக்கம் அந்த மாதிரி. இந்த மாதிரியே 2 மிக்ஸ்டு கலர் நாட்டு, 2 சிங்கிள் கலர் நாட்டு, இந்த மாதிரியே அடுத்து 2 மிக்ஸ்டு கலர் நாட்டு இந்த மாதிரியே போட்டு ஃபுல்லாக முடிச்சுட்டு பார்ப்போம். இப்போ நம்ம எல்லா knots-ஐயுமே ஜாயின் பண்ணி முடிச்சிட்டோம். 3 லைன் வந்திருக்கு. இங்கே மேலே இன்னொரு லைனும் பண்ணலாம். இது மாதிரி இங்கே கிராஸ் ஆகுற ஃபஸ்ட் நம்ம போட்டிருந்தது 10 knots இருந்துச்சு. அதுக்கு மேலே வந்து 9 லைனு 9 knots இருக்கும். அது கீழேயும் 9 knots, அதுக்கு அடுத்து மேலே போடுறது வந்து 8 நாட் இருக்கும். அது மாதிரியே இதுக்கு கீழேயும் 8 நாட் போடணும். இப்போ மேலே ஒரு லைனு கீழே ஒரு லைன் போட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி கிராஸ் ஆகிற ஒரு நாட் போட்டுடலாம். இல்லை மேலே ஒரு லைன் கீழே ஒரு லைன் போட்டு பார்க்கலாம்.
இந்த லைனும் இந்த லைனும் போட்டாச்சு. இப்போ பேஸ் ஃபுல்லாக போட்டு முடிச்சிட்டோம். இந்த சென்ட்ரல் லைனுக்கு மேலே 3 லைன் கீழே 3 லைன் மொத்தம் 7 லைன் இருக்குது. இதுக்கடுத்து இதுக்குள்ள முக்கு திருப்புறது எப்படின்னு பார்ப்போம். முக்கு திருப்புறதுக்கு வந்து இந்த ஓரத்தில் இருக்கிற லாஸ்ட் இந்த 2 நாட்டுக்கு நேராக ரெண்டு சைடு இந்த மாதிரி போகும். லாஸ்ட் 2 லைனுக்கு இந்த சைடு நேராக போகிற ஒயர் எடுத்து நாட் போடணும். நல்லா டைட்டாக 2 நாட்டையும் சேர்க்குற மாதிரி போட்டுட்டு நல்லா டைட் பண்ணிக்கணும். இந்த 2 நாட்டையும் சேர்க்குற மாதிரி ஒரு நாட் போட்டாச்சு. இதே மாதிரி மற்ற 3 சைடுமே அந்த மாதிரி போகும். இந்த பக்கமும் அது மாதிரி லாஸ்ட் 2 நாட்டில்.
இந்த மாதிரி நல்லா டைட் பண்ணி அதே மாதிரி இந்த பக்கம் இந்த ரெண்டு பக்கமுமே இந்த மாதிரி. அடுத்து இந்த மாதிரி ஒவ்வொரு நாட்டுக்கு இடையிலையும் இந்த மாதிரி கிராஸ் ஆகிற ஒயரெல்லாம் எடுத்து நாட் போட்டுக்கிட்டே இருக்கலாம். இந்த சைட்லையுமே இந்த முக்கு திருப்பி இருக்கோமா, இந்த ஒயரும் இந்த ஒயரும் கிராஸ் ஆகும். அடுத்து இது போட்டதுக்கப்புறம் இது ரெண்டும் கிராஸ் ஆகும். அந்த மாதிரியே மேலே வரைக்குமே பின்னிடலாம். இந்த மாதிரியே சுற்றி இது கிராஸாக இருக்க ஒயரெல்லாம் போட்டோம்னாலே மேலே வர ஒயரம் வந்துடும். மொத்தம் மேலே இந்த மாதிரி கிராஸாக இருக்க ஒயர் எடுத்து நாட் போட்டு.
இந்த மாதிரி கிராஸாக இருக்கிற ஒயரை எடுத்து இப்படி நாட் போடலாம். இப்படி சுற்றி நாட் போட்டதுக்கப்புறம் செகண்ட் லைனுக்கு அதுக்கு இந்த மாதிரி கிராஸ் ஆகும். அந்த மாதிரி சுற்றி சுற்றி மேலே மேலே அப்படி நாட் போட்டுக்கிட்டே வரலாம். இப்போ ஃபுல்லாக ஹைட் பண்ணிட்டு பார்க்கலாம்.
பேஸ்கெட்டோட ஹைட் ஃபுல்லாக பின்னி முடிச்சாச்சு. மொத்தமாக 10 லைன் வந்திருக்கு. இந்த மாதிரி எண்ணி பார்த்தா தெரியும் 10 லைன் இருக்குது. இப்போ இந்த மாதிரி கிராஸ்கட் ஒயரில் இந்த சைடில் உள்ளதெல்லாம் முடிஞ்சிரும். இந்த இதெல்லாம் முடிஞ்சிடுச்சு. சென்டரில் உள்ளது மட்டும் தான் இவ்வளோ நீளமாக இருக்கும். இதெல்லாம் கட் பண்ணிவிட்டு உள்ளே சொருகி விட்டுரும். சொருகிற அளவுக்கு மட்டும் விட்டுட்டு இப்படி கட் பண்ணி விட்டுரும். இந்த மாதிரி எல்லா ஒயரையுமே கட் பண்ணிடலாம். இதை ஃபுல்லாக இந்த மாதிரி கட் பண்ணிட்டு பார்க்கலாம். இப்போ இது ஃபுல்லாக நான் சொருகிட்டேன். இதை வச்சு எப்படி சொருகுறதுன்னு காட்டுறேன். இந்த பக்கம் இருக்கிற ஒயர் இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த மாதிரி உள்ளுக்குள்ள இந்த பக்கம் சொருகணும். இந்த ரெண்டு ஒயரையுமே இந்த மாதிரி சொருகணும். இந்த மாதிரி அது மாதிரி இந்த பக்கம் இருக்கிறத எடுத்து இந்த பக்கம் வலையில.
இந்த மாதிரி சொருகிட்டு அதுக்கடுத்து இந்த பக்கம் இருக்கிறத எடுத்து இந்த பக்கமாக சொருகிடலாம். இந்த நான் இந்த மாதிரி இருக்கிறத இதில் போட்டு ஒரு 3 நாட்டு இந்த மாதிரி சொருகினா போதும். இதே மாதிரி இதையுமே சொருகணும். இதே மாதிரி தான் நான் எல்லாத்தையுமே சொருகுவேன். சொருகுனதுக்கப்புறம் இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா இருக்க ஒயரெல்லாம் இந்த கட் பண்ணி விட்டுறலாம். இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா இருக்க ஒயரெல்லாம் கட் பண்ணி விட்டுறலாம். கட் பண்ணிட்டு பார்க்கலாம்.
இப்போ ஃபுல்லாக சொருகியாச்சு. சொருகிட்டு இருக்கிறதெல்லாம் கட் பண்ணி விட்டாச்சு. நீண்டுகிட்டு இருந்த ஒயரை ஃபுல்லுக்குமே கட் பண்ணியாச்சு. இதுதான் basket. இதோட ஹேண்டில் மேக்கிங் வீடியோ வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.